களுவாஞ்சிக்குடியில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை. ஈரான் இஸ்ரேல் மோதலினால் வெடித்தது எரிபொருளுக்காக தட்டுப்பாடு. ஈரான் இஸ்ரேல் தொடரும் யுத்தம் இலங்கையில் எரிபொருளுக்கு பாரிய தட்டுப்பாடு. ஈரான் இஸ்ரேலில் தொடரும் யுத்த நிலைமையினால் எரிபொருளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளில் மக்கள் எரிபொருளை பெற்றுக்கொள்ள காத்திருப்பதையும் அவதானிக்க முடியும். 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக நீண்ட வரிசையில் நின்று தாம் எரிபொருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்போது நாடளாவிய ரீதியில் எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதையும் அவதானிக்க முடியும்.
வாங்க, ஒன்றுக்கு பின்னால் ஒன்று அடிக்கிற கஷ்டமா இருக்கு. ஒன்றுக்கு பின்னால் ஒன்று வாங்க.
சொல்லுங்க.
அது என்ன?
சரியா?
ஓகே.
வட்டி ரெடியா? நான் முன்னுக்கட்டு தாழ வெட்டுறேன்.
ஆ.
சரியா?
ஆ.
මේ செத்தா.